தலைவர் திராவிட தமிழர் எழுச்சி கழகம். வணக்கம். தமிழ்மணி, தலைவர் திராவிட தமிழர் எழுச்சி கழகம். இன்றைய நாள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களாக இருந்த அந்த மக்களின் கல்வி பொருளாதார முன்னேற்றத்திற்கும் அதன் வாயிலாக அந்த மக்களின் துயரை துடைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு ஐயா கலைஞர் அவர்களால் முன்மொழியப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் சங்கி கூட்டங்கள், தலித் சங்கி கூட்டங்கள் இந்த மூன்று சதவீத உள் ஒதுக்கீட்டை காலி செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்தை அணுகி அதை இல்லாமல் ஆக்குவதற்கான அனைத்து வேலைகளும் செய்தார்கள். ஆனால் அந்த நீதிமன்றத்தை அணுகி இன்றைக்கு ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மக்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அந்த சந்தோஷத்தை வழங்கியதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் அவரின் புதல்வன் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற திராவிட தமிழர் எழுச்சி கழகத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி.
புருஷோத்தமன், அருந்ததி கட்சியின் மாநில தலைவர் புருஷோத்தமன். பட்டியல் பட்டியலினத்திற்குள் உள் இடஒதுக்கீடு மாநில அரசு வழங்கு வழங்குவதற்காக அங்கீகாரம் அளித்து ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதை அருந்ததி கட்சியின் சார்பிலே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் சட்ட போராட்டத்திலே ஈடுபட்டு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் இந்த தீர்ப்பினை காணிக்கையாக்குகிறோம். அதே வகையிலே அதனை முன்மொழிந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் அருந்ததி கட்சியின் சார்பிலே நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே இந்த தீர்ப்பு என்பது கலைஞரால் உருவாக்கப்பட்டதுதான். அந்த வகையிலே அவருக்கு கலைஞரை என்றும் நாங்கள் என்றும் கலைஞர் வாழ்க, கலைஞர் தமிழக முதல்வர் வாழ்க என்றும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு கலைஞரை இன்றைய தீர்ப்பு அன்றே எழுதிய கலைஞர் வாழ்க
உள்ஒதுக்கீடு வெற்றி தந்த தளபதியார் உள்ஒதுக்கீடு வெற்றி தந்த தளபதியார் உள்ஒதுக்கீடு வெற்றி தந்த தளபதியார்.
வாழ்க வாழ்க.
வாழ்வதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்பதற்கேற்ப இந்த தீர்ப்பு மகத்தான தீர்ப்பாக தமிழ் சிறுத்தைகள் கட்சி பார்க்கிறது. Arunthathiyar சமூக மக்களினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்ட டாக்டர் கலைஞர் அவர்களை இந்த நேரத்திலே நாங்கள் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த தீர்ப்பு சரியான முறையில் சரியான நேரத்தில் டாக்டர் கலைஞர் அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டம், இந்த செய்தியை மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று நிறைவேற்றி Arunthathiyar சமூக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை தேடி கொடுத்திருக்கின்றார். பட்டியல் சாதி பட்டியல் சாதி மக்களுக்கும் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு என்பதற்கு உதாரணமாக இந்த தீர்ப்பு அமைந்துள்ளதை தமிழ் சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி.
கொஞ்சம் தெரியும் வந்து சார்பாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளராகிய எம் அப்துல் சலாம் ஆகிய நானும் அந்த கட்சியின் நிறுவன தலைவராகிய எம் ஆர் வெள்ளைப்பாண்டியன் ஆகிய எங்கள் கட்சி தொண்டர்களுடன் நாங்கள் இன்று வந்து சமூக நீதி காவலர், வாழும் கலைஞர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆகிய மூன்று பேரையும் ஒன்றடக்கிய முப்பெரும் பிறவியாக இன்றைக்கு தமிழ்நாட்டையும் இந்திய திருநாட்டையும் தாழ்த்தப்பட்ட சிறுங்குடியின மக்களையும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களையும் காவல் தெய்வமாக காத்து வரும் எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களை சந்தித்து இந்த Arunthathiyar சமூகத்திற்கு மூன்று சதவீத உள்ளொடி உள் ஒதுக்கீடு பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருந்த தந்தையார் அவர்களையும் தனையனார் அவர்களையும் இன்று சந்தித்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த dravidan model நல்லாட்சியானது ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமே ஒரு முன்னுதாரணமாக ஆட்சியாக முன்னுதாரணமான ஆட்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த திராவிட ஆட்சியானது இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். முத்துவேல் கலைஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒன்று இவர் பிரதமராக வர வேண்டும், அல்லது இவர் கைகாட்டுகிற நபர் பிரதமராக வேண்டும் என்கிற கோரிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல கோவை தெற்கு மாவட்ட துணை செயலாளராக இருக்கிறேங்க. அதாவது சமூகத்தின் விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய Arunthathiyar மக்களுக்கு கட்சியாக இருக்கட்டும், அரசு வேலைகளாக இருக்கட்டும், முன்னுரிமை கொடுக்கறது மட்டும் இல்லாம தலைவர் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த இடஒதுக்கீடை இப்ப சட்ட போராட்டம் வரைக்கும் கொண்டு போய் ஜெயிச்சு கொண்டு வந்த திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவிச்சு தெரிவிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது மிகுந்த அக்கறையும் ஒரு அரவணைப்பும் கொண்ட ஒரு இளம் தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு இளைஞர் நலன் அமைச்சர் அவர்களை துணை முதல்வராக்க வேண்டும் சொல்லி ஒட்டுமொத்த அருந்ததி அமைப்புகள் சார்பாக இப்ப நாங்க முதல்வர்கிட்ட கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கையும் முதல்வர் அவர்கள் நிறைவேற்றி தந்திட வேண்டும் என்று நாங்கள் இந்த இந்த
இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக்கிறேன்.
இந்த கூட்டத்தின் வாயிலாக மிகு மிகுந்த அன்போடும் அக்கறையோடும் கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவர் பேரூர் Arunthathiyar அறக்கட்டளையின் தலைவரும் முன்னாள் ஆதிதிராவிடர் நலக்குழு உறுப்பினருமாக ஆகிய செல்வகுமார் மற்றும் செயலாளர் செந்தில்குமார் மாறன் ஆகியோர் இணைந்து சொல்வது என்னவென்றால், Arunthathiyar மக்களுக்கு இது இன்று வந்து ஒரு சுதந்திர திருநாள் என்று சொல்ல வேண்டும். காரணம், Arunthathiyar மக்களுக்காக கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடை எதிர்த்து பல்வேறு அமைப்புகள் போராடினாலும் எங்களுக்கு இன்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்று மிகப்பெரிய ஒரு தீபாவளி திருநாளை பெற்றுத் தந்துள்ளார். அதற்கு பேரூர் Arunthathiyar அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Arunthathiyar சமுதாயத்திற்கு மூன்று பர்சன்ட் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கோவை பேரூர் Arunthathiyar சமூக மன்றத்தின் சார்பாகவும் கோவை இளைஞர் விளையாட்டுப்பணி ஒய்ஜிசி சார்பாகவும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களில் மிகவும் பின்தங்கியுள்ள Arunthathiyar சமுதாயத்திற்கு கல்வி வேலைவாய்ப்பில் மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இதனை எதிர்த்து பல்வேறு அமைப்புகள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அது உச்சநீதிமன்றத்தில் ஏழு நீதிபதிகள் கொண்ட அரசியல் சட்ட சாசன அமர்வுக்கு மாற்றப்பட்டு கடந்த ஒன்றாம் தேதி அன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. பட்டியலின மக்களுக்குள் வழங்கப்பட்ட உள் இடஒதுக்கீடு வழங்கியது மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு, அந்த இடஒதுக்கீடு செல்லும் என மகத்தான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள்.
அந்த தீர்ப்பு, இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புக்கு மிக முக்கிய காரணம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பட்டியலின மக்களுக்கு வழங்கிய உள் உள் இடஒதுக்கீடு தான். இந்த உள் இடஒதுக்கீட்டினால் பட்டியலின மக்கள் இருக்கக்கூடிய Arunthathiyar சமுதாய மக்கள் கடந்த பதினான்கு வருடங்களாக கல்வி வேலைவாய்ப்பிலும் கல்வி அதாவது கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அதிக அளவில் முன்னேறி இருக்கிறார்கள், கணிசமாக உயர்ந்து வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு அருந்ததியர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு என்பது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் வழங்கப்பட்டது. இன்றைக்கு ஏறத்தாழ இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆகிறது. அன்றைக்கு நீதிபதி ஜனார்த்தனம் கமிஷன் அந்த இடஒதுக்கீட்டை மக்கள் தொகை அடிப்படையில் உயர்த்தி வழங்கலாம் என பரிந்துரை செய்துள்ளது. ஆகவே அதன் அடிப்படையில் இப்போ தற்போது வழங்கப்பட்டுள்ள இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ஆறு சதவீதமாக உயர்த்த வேண்டும், அல்லது மக்கள் தொகை அடிப்படை க அடிப்படையில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி Arunthathiyar சமுதாய மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பிலே மக்கள் தொகையின் அடிப்படையில் Arunthathiyar சமுதாய மக்களுக்கு உள்ளிடஒதுக்கீட்டை மூன்று சதவீதமாக இருப்பதை ஆறு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பது சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு.